வணக்கம், நான் Yoganand Pandian பேசுகிறேன். savukku shankar மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. இது ஆட்சியாளர்களுடைய சர்வாதிகார போக்குன்னு நம்ம சாதாரணமாக சொன்னாலும், savukku shankar போன்ற நச்சுப்பாம்புகளை இப்படி தான் கையாள வேண்டியிருக்கு. ஏன்னா அதிகாரத்தோடைய பலம் என்னன்னு அறியாத ஒரு சாதாரண பொதுமக்களில் ஒருத்தர் இல்லை savukku shankar. அவரை காவல்துறையிலேயே பணிபுரிஞ்சிருக்காரு. அங்கே அதிகாரம்னா என்ன, அதிகார துஷ்பிரயோகம்னா என்ன என்று அவர் கண்டிப்பாக உணர்ந்து பணியாற்றியிருக்க வேண்டும். அது என்ன பிரச்சனையில் போய் முடியுன்றது தெரிஞ்சிருக்கணும். அவர் பேட்டிகள்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தைரியத்தில் பேசுகிறான் இந்த ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். என்னுடைய சோர்ஸ் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு கொஞ்சம் பொருளையை கலந்து பேசுகிறது சவுக்கு சங்கருடைய வழக்கம். பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது, அவ்வளோதான். என்னைக்கு இருந்தாலும் உண்மை பேசி பழகணுங்கிறதுடைய பெரியவங்களுடைய வார்த்தைக்கு அர்த்தம் இருக்குது. நன்மையோ தீமையோ உண்மை பேசணும். இந்த savukku shankar பல நேரங்களில் பொய் பேசுவது ஒரு சாதாரண நபர் கூட புரிஞ்சுக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு சும்மா அடித்து விடுறதும்பாங்களே அந்த மாதிரி. அதே நேரத்தில் இந்த savukku shankar சாதாரணமாக தான் பேசுகிறாரா இல்லை குடிச்சிட்டு பேசுகிறாரா அப்படின்ற அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு சிரிப்பு, அந்த விஷயங்கள்லாம் இருக்கும். இப்போ பார்த்தா கஞ்சா கேஸில் அவரை இன்வால்வ் பண்ணுறாங்க. நம்ம அவர் கஞ்சா அடிச்சுட்டு பேசினாருங்கிறது உறுதியாக தெரியாத ஒரு விஷயம், நம்ம அதை பற்றி பேச முடியாது. இருந்தாலும் குடி போதையில் பேசலை, கஞ்சா போதையில் பேசினார்னு சொல்லக்கூடிய அளவில் அரசு சாட்சியங்கள் இருக்குது. எப்போவுமே இந்த போதையில் செய்யக்கூடிய விஷயங்கள் கட்டுப்பாடு இல்லாமல் போய் முடியும். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து போலீஸில் வேலை செய்கிற பெண்களை மரியாதை இல்லாமல் பேசினார். அவர் அதுக்கு முன்னாடியே யாரெல்லாம் மரியாதை இல்லாமல் பேசியிருக்காருன்னு ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் எல்லாருமே வருவாங்க. மோடியில் ஆரம்பித்து எடப்பாடியிலேருந்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இப்படி அது மிக நீண்ட பட்டியல். அது தான் பிரபலம் ஆகணுன்றதுக்காக அடுத்தவரை அவமரியாதையாக பேசுகிறது மிகப்பெரிய தவறு. savukku shankar செஞ்சது தவறு. அவரை சாதாரணமான கேஸ் போட்டு கட்டுப்படுத்தவும் முடியாது. அவருக்கு பின்புலத்தில் பல அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவரை கட்டுப்படுத்த முடியாது. ஏற்கனவே சிறை சென்று வந்தவர், அவருக்கு அதற்கு பிறகாவது சட்டப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த நாகரிகம் தெரிஞ்சிருக்கணும். அரசு செயல்படாத அரசு அப்படின்ற ஒரு தைரியத்தில் பேசினார். ஆனால் அரசு இன்னைக்கு இவரை கேஸு போட்டிருக்காங்க, குண்டாஸ் கேஸ் வரைக்கும் போட்டிருக்காங்க. என்னோட பார்வைக்கு அவர் உயிரோடு வெளியே வருவாரான்ற அளவுக்கு அரசு முழு வேகத்தில் செயல்பட்டுருக்கு. யாருக்கு என்ன விதி இருக்கோ அதுபடி நடக்க தான் செய்யணும். இல்லைன்னா சவுக்கு சங்கர் மாதிரி ஆளுங்கள்லாம் நாட்டில் நடமாட விட்டோம்னா அப்புறம் மற்றவங்களுக்கு மரியாதை இல்லைன்ற அளவுக்கு இருக்கும். ஒரு நாகரிகமற்ற பேச்சு பேசும்போது பிரதமர் மோடியவே கூட ரொம்ப கிண்டல் பண்ணி பேசுகிறது, ட்வீட் போடுறது, மோடியை பே ட்வீட்டில் டேக் பண்ணுறது டைரெக்டாக அவருடைய ட்வீட் ஹேண்டில் பேரை. என்ன தகுதி இருக்குது இந்த மனுஷனுக்கு மோடி பற்றி பேசுகிறதுக்கு, மோடி எதிர்த்து கிண்டல் பண்ணுறதுக்கு? இல்லை மோடி எதிர்த்து ஏதாவது ஆதாரம் கிடச்சிருக்கா இவருக்கு? எதுவுமே இல்லை. சும்மா மோடியை பற்றி பேசினார். இப்போ ஒருவேளை இந்த சவுக்கு சங்கருக்கு உதவி பண்ணுறதா இருந்தால் பாஜக தரப்புலேருந்து தான் பண்ணி ஆகணும். ஆனால் பாஜக தரப்புலேருந்து ஏன் செய்யணும்? செய்ய வேண்டியதில்லை, செய்ய மாட்டாங்க, செய்யக்கூடாது. நியாயம் தர்மம்லாம் பார்த்து நடந்து கொள்ளக்கூடிய அளவுக்கான மனிதர் சவுக்கு சங்கர் இல்லை. நமக்கு நல்லா தெரியும், குண்டாஸ் போடுற அளவுக்கு இது பெரிய கேஸ் இல்லை. பெண் போலீஸுகளை அவமரியாதையாக பேசினாருன்றது தவறு தான்னாலும் பெண் போலீஸுகளை நேரடியாகவே இடுப்பில் கிள்ளுன திமுக உறுப்பினர்கள் மேலே என்ன நடவடிக்கை பாஞ்சிருக்கு? ஆனால் சவுக்கு சங்கருக்கு அந்த நியாயம் பொருந்தாது. அவருக்கு இது சரிதான். திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் savukku shankar வெளியே வர முடியும்னு எனக்கு தோணலை. வெளியே வந்த பிறகாவது அவர் நாகரிகமாக நடந்துப்பார்னு இருந்தால் நம்ம அவருக்காக குரல் கொடுக்கலாம். அவரெல்லாம் திருந்தாத கேஸ், அவங்கள நம்ம ஆதரித்து பேச வேண்டியது இல்லை. தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி இதே மாதிரியான சூழ்நிலை மற்ற ஊடகவியலாளர்களுக்கு வரும்பொழுது savukku shankar என்ன பண்ணார், எப்படி நடந்துக்கிட்டார், எப்படி விமர்சனம் செஞ்சார் அப்படிங்கிறத கவனிக்கும்போது சவுக்கு சங்கருக்கு இது வேண்டியது தான், கர்மான்னு ஒன்று இருக்குது, அது இப்படித்தான் வேலை செய்யும் அப்படின்றத மக்கள் உணர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. ஆகவே சவுக்கு சங்கருடைய முடிவு இந்த மாதிரி ஆனதற்கு நம்ம வருத்தப்பட வேண்டியது இல்லை. மேலும் நாகரிகமான அரசியல் விமர்சகர்கள் நாட்டுக்கு தேவைப்படுறாங்க. அதை நம்ம தொடர்ந்து செய்யணும். நன்றி, வணக்கம்.